Dindigul ஒன்றிய பகுதியில் அதிமுக மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ராஜசேகரன் இளநீர் கம்மங்கூழ் விற்பனை செய்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி அதிமுக கூட்டணி கட்சியினுடைய எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் முகமது முபாரக்கை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் சி. சீனிவாசன் ஆணைக்கிணங்க திண்டுக்கல் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ராஜசேகரன் தலைமையில் ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளில் இன்று இரட்டை இலை சின்னத்திற்கு வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். அப்பொழுது சாலையில் காய்கறி விற்பனை செய்து கொண்டிருந்த பெண்ணிடம் விலைவாசி பற்றி கேட்டறிந்து அப்பெண்ணிடமும் வாக்கு சேகரித்தார். அதனைத் தொடர்ந்து மேலும் பிஸ்மி நகர், சின்னவல்லப்பட்டி போன்ற பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஒவ்வொரு இடமும் 3ஆம் நம்பர் பட்டனை அழுத்தி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பதுண்மை அல்லவோ. பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பதுண்மை அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.